சக்தி நாளை மிக பவித்திரமான தெய்வ.
சுவாமியே சரணமையப்பா. சபரிமலை வாசன், பந்தளராஜன், பம்பா வாசன், சபரிமலை ஐயப்பன் தரிசனத்தை இப்போதுதான் முடித்தோம். நேரம் பத்து பதினேழு. தரிசனம் இப்போ தான் முடித்தோம். கூட்டம் மேலே தான் கூட்டம், நிறைய கூட்டம். பகலில் சுத்தமாக கூட்டம் இல்லை. நைட்டுங்கிறதுனால நிறைய பேர் இங்கேயே தங்குறதுக்காக நிறைய கூட்டமாக தான் இருந்தாங்க.
ఆడు లిఖిత్ మళ్ళీ డబ్బులు ఎత్తాడేమో.
இன் காவல்துறை நண்பர்களும் நிறைய உதவுனாங்க. கூட்டத்தை எவ்வளோக்கு எவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ, எப்போ எந்தெந்த வழியில் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்தந்த வழியில் கண்ட்ரோல் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம். அருமையான தரிசனத்தை பார்த்தோம்.
சாமி, நீ எங்க போயிருந்த இவ்வளவு நேரம்? உன்னே தான் தேடி.
கூட்டம் இருக்க தான் செய்யும். ஐயனை தரிசிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் விரதமிருந்து வந்தால் கட்டாயம் ஐயனை தரிசிக்கலாம் என்று நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.